வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 வியாச பகவான் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் நமது சேனலிலே தினந்தோறும் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது லோகக்ஷேமத்திற்காக பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் பஞ்சசத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 45. சீதா சமுசத்காதேசகா. ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், தன்னுடைய தமையனாகப்பட்ட தம்பியாகப்பட்ட தம்பி சகோதரர் லக்ஷ்மணன் கேட்டக்க சீதையை கொண்டு போய் வனத்தில் விட்டுட்டு வா அப்படின்னு சொன்னாராம் என்கின்ற தலைப்பிலே ஸ்லோகம் முழுவதும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ஜகசே ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மணவரசத்ருகணானுமத்சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாभ्यां நமः. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் உத்தரகாண்டத்தில் பஞ்சசத்வாரிம்ச சர்க்கா, சர்க்கமானது 45. சீதா சமுத்சகாதேசா. ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், சீதா பிராட்டியாரை வனத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வான்ட்டு லக்ஷ்மணனுக்கு ஆணையிட்டாராம். தேசாம் சமுபவிஷ்டானாம் சர்வேஷாம் தீனசேதசாம் உவாசவாக்கியம் காகுஸ்தோ முகேன பரிசுஷ்யதா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் என்ன பண்ணாராம், தன்னுடைய தம்பிகள் 3 பேரையும் ஆசனத்தில் அமர வச்சுட்டு, பரதன் லக்ஷ்மணன் சத்ருகன் 3 பேரையும் அமர வச்சுட்டு, இவ பரிதவிக்கக்கூடிய உள்ளத்தோட ஆசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அவர்களை பார்த்து ரொம்பவும் வற்றி போன முகத்தோட ஸ்ரீ ராமபிரான் அவர்கள்ட்டெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாராம். சர்வே சுணுத பத்திரம் வோ மா குருத்வம் மனோ அந்யதா பௌராணா மம சீதாயாம் யாதிருசி வர்த்ததே கதா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் தன்னுடைய தம்பிகளை மூன்று பேருக்கும், உங்கள் அனைவருக்கும் நலமானது பிரமாதமாக விளங்கட்டும், எல்லோரும் நன்றாக செவி கொடுத்து கேட்டுங்கோ, உங்களுடைய சிந்தனையை எந்த பக்கமும் அலைய விடாமல் நான் சொல்லக்கூடிய அனைத்து செய்திகளையும் நீங்கள் 3 பேரும் கேட்டுக்கணும். நகர மக்களாகப்பட்டவர்கள் என்னையும் சீதையும் பற்றி என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை பற்றி தான் உங்களிடம் நான் இப்பொழுது நான் சொல்லப்போகிறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் தன்னை தம்பிகள்கிட்ட சொன்னாராம்.
பௌரா பவாத சுமஹம் சுமஹாம்ஸ் ததா ஜனபதஸ்ய சா வர்த்ததே மயி பீபத்சா சாமே மர்மாணி கிருந்ததி. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் தன்னுடைய தம்பிகள் மூவரட்டியும், நகர மக்களும் புறநகரில் இருக்கக்கூடிய மக்களும் இப்போ வந்து என்ன பண்ணிருக்காண்டாக்கா, சீதா பிராட்டியார் மீது பெரும் பழியை வந்து சுமத்திருக்கா எல்லாருமா சேர்ந்து. அதனால் வந்து என் மீதும் வெறுப்பு கொண்டிருக்கா, மன்னர் மீதும் அவர்கள் அனைவரும் வெறுப்பு கொண்டுள்ளார்கள். அதனால் என்னோட உயிர் நிலைகள்லாம் ரொம்பவும் பலமாக தாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு ராமபிரான் தன் தம்பிகள்கிட்ட சொன்னாராம். அகம் கில குலே ஜாதா இக்ஷ்வாகூணா மகாத்மனா சீதாபி சத்குலே ஜாதா ஜனகானா மகாத்மனா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், நான் வந்து ரொம்பவும் பிரமாதமாக நேர்மையாக தர்மத்திலேயே மாட்சிமை புரிந்திய இக்ஷ்வாகு குலத்தில் நான் பிறந்தவன். அதே போல தான் சீதையும் வந்து பிரமாதமாக மேன்மை தங்கிய உயர்ந்த குலத்தில் ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய பரம்பரையில் வந்து அவ தோன்றியவோ அப்படின்னு ராமபிரான் சொன்னாராம். ஜானாசி துவம் யதா சௌமியா தண்டகே விஜனே வனே ராவணேன ஹிருதா சீதா சச வித்வம் சிதோமயா. உடனே ராமபிரான் என்ன பண்ணாராம், லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா அன்பனே, அன்பனேனாக்க என் அன்புக்கு உரியவனே, எந்த விதமான மக்களுடைய நடமாட்டமே இல்லாத தண்டகாரண்யத்தில் ராவணனால் சீதையாகப்பட்டவள் கவர்ந்து செல்லப்பட்டாள் அப்படின்ற விஷயமானது உனக்கு நன்னாவே தெரியும், நீ நன்றாகவே அறிவாய் இல்லையா? அதே போல் அந்த அரக்கன் ராவணன் அவனை வந்து நான் கொன்று பழி தீர்த்து கொண்டேன், அதுவும் உனக்கு நன்னாவே தெரியும் அப்படின்னாராம் ராமபிரான். தத்ரமே புத்திருத்பன்னா ஜனகஸ்ய சுதாம் பிரதி அத்ரோஷிதாமிமாம் சீதாம் ஆனையேயம் கதம் புரீம்.
அப்போ இலங்கையில் இருந்தபோதே இந்த அரக்கர்கள்லாம் நாட்டில் வெகு நாட்கள் தங்கியிருந்தா இல்லையா சீதா? அந்த சீதையை நான் அயோத்திக்கு எவ்வாறு இந்த நகரத்துக்கு மீண்டும் அழைத்து செல்ல முடியும் அப்படின்னுட்டு சீதையினுடைய விஷயமாக எனக்கு அப்போ ஒரு தயக்கமானது ஏற்பட்டது. அதுவும் உனக்கு நன்னா தெரியும் இல்லையா லக்ஷ்மணா? நாம் எப்படி ஆகிட்டு போகிறது? ரொம்ப நாளாக இந்த அரக்கனோட பிடியில் வந்துட்டா, அசோகவனத்தில் இருந்துட்டா, நாம் எப்படி நம்ம கூட்டுன்னு போகிறது, நமக்கு என்ன சொல்லுவா அப்படின்ற அந்த தயக்கம் எனக்கு இருந்ததுன்றது உனக்கு தெரியும். பிரேயார்த்தம் தத சீதா விவேச ஜுவலனம் ததா பிரத்யக்ஷம் தவ தவ சௌமித்ரே தேவானாம் ஹவ்யவாகனஹ அபாபாம் மைதிலீமாக வாயுசாகாச கோச்சரஹ. லக்ஷ்மணா, அப்போ அந்த இடத்துலேயே நான் தயக்கத்தோடு இருக்குங்கிறத சீதை தெரிந்து கொண்டு உடனே என்ன பண்ணா, அக்னி பிரவேசம் செஞ்சாலோனா இந்த உலகத்தில் எல்லோருக்கும் நம்பிக்கை ஏற்படணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்காகவே சீதையானவள் அக்னி பிரவேசம் செஞ்சா, லக்ஷ்மணா உன் எதிரில் தான் தேவர்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே சீதையானவள் குற்றமற்றவள் அப்படின்னுட்டு அக்னி பகவானும் சொன்னார் இல்லையா? ஆகாயத்திலேருந்து வாயு பகவானும் அதையே சொன்னாரோனோ, எல்லாத்தையும் நீயும் கேட்டுன்னு தானே இருந்த அப்படின்னாராம் ராமபிரான் லக்ஷ்மணனை பார்த்து. சந்திராதித்யௌச சம்சேதே சுராணாம் சந்நிதௌ புரா ருஷீணாம் சைவ சர்வேஷாம் அபாபாம் ஜனகாத்மஜாம். உடனே அந்த அக்னி பிரவேசம் முடிஞ்ச உடனே அக்னியில் இறங்கின உடனே என்ன நடந்தது அந்த இடத்துல? தேவர்களும் முனிவர்களும் மற்ற அனைத்து ரிஷிகளுக்கும் எதிரில் ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய புதல்வி குற்றமற்றவள் அப்படின்னுட்டு யார் சொன்னா? சூரிய பகவானும் சந்திர பகவானும் சொன்னாலோனோ அது உனக்கும் தெரியுமோனோ? நீ பார்த்துன்னு தானே இருந்த லக்ஷ்மணா.
ஏவம் சுத்த சமாசாரா தேவகந்தர்வ சந்நிதௌ லங்காத்வீபே மகேந்திரேண மம ஹஸ்தே நிவேசிதா. அப்பேற்பட்ட தூய நடத்தை உள்ள அவளை, சீதையை தேவ கந்தர்வர்கள் எதிரில் இலங்கையில் தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரன் என்னோட கையில் கொண்டு வந்து அவளை ஒப்படைச்சானே, அதையும் நீ பார்த்துன்னு தானே இருந்தாரா லக்ஷ்மணா, உனக்கு என்ன தெரியுமோனோ? அந்தராத்மா சமேவேத்தி சீதாம் சுத்தாம் யசஸ்வினி ததோ கிரீத்வா வைதேகிம் அயோத்தியாம் அகமாகதா. அப்ப என்னுடைய மனதானது, நெஞ்சமானது புகழ்மிக்க சீதையானவள் குற்றமற்றவள் அப்படின்னு அந்த சமயத்தில் தான் என் மனசே அறிந்து கொண்டது இல்லையா லக்ஷ்மணா? அதனால தான் சீதையை நான் ஏற்றுக்கொண்டு நமது அயோத்தி மாநகரத்துக்கு நான் வந்தேன் அப்படின்னு ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணன்ட்ட சொன்னாராம். அந்தராத்மா சமேவேத்தி சீதாம் சுத்தாம் யசஸ்வினீம் ததோ கிரீத்வா வைதேகிம் அயோத்தியாம் அகமாகதா. அயம் து மே மகான் வாத சோகச்ச ஹிருதி வர்த்ததே பௌரா பவாத சும்ஹாசான் சும்ஹான்ஸ் ததா ஜனபதஸ்ய சா. ஆனால் இப்போ பாரு லக்ஷ்மணா, என்ன நடந்திருக்கு தெரியுமா? நம்ம அயோத்தி மாநகரத்தில் நகரத்தில் இருக்கக்கூடிய மக்களும் புறநகரத்தில் இருக்கக்கூடிய மக்களும் என் மேலே இப்போ சுமத்தி இருக்கக்கூடிய பெரும் பழியானது என்னுடைய மனசை பெரும் துக்கத்தில் ரொம்பவும் ஆழ்த்தி இருக்கு அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். அகீ தெரியஸ்ய கீயேதா லோகே பூதஸ்ய கஸ்யசித் பதத்யே வாதமான் லோகான் யாவச்சப்த பிரகீர்த்தியதே.
அதாவது லக்ஷ்மணா, ராமபிரான் சொல்றார், யாரோ ஒருத்தனுக்கு இகழ்ச்சியான ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டு விட்டு அது உலக மக்களால் பேசப்படுமானால் பாதாள லோகம் இருக்கணும், கீழே உள்ள நரகம் முதலான உலகங்களுக்கு அவனானவன் தள்ளப்படுகின்றான். அந்த இகழ்ச்சி உள்ள காலம் வரைக்கும் அவன் அந்த நரகத்திலேயே கீழ் உலகங்களிலேயே துன்பப்பட்டு கொண்டே இருப்பான். இதுதானே தர்மசாஸ்திரம் சொல்றக்கு. நாமெல்லாம் படிக்கும் குருகுலத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது அப்படின்னு என்னோட கேட்டாராம் ஸ்ரீராமபிரான் லக்ஷ்மணன்ட்ட. அகீர்த்தீர் நிந்தியதே தேவை கீர்த்தீர் லோகேஷு பூஜ்யதே கீர்த்தியர்த்தம் தூ சமாரம்பா சர்வேஷாம் சுமகாத்மனாம். தேவர்கள்லாம் என்ன பண்றா தெரியுமா லக்ஷ்மணா? அபகீர்த்தி, அபகீர்த்தினாக்கா அதர்மமான செயலை பெற்றவனை அவர்கள் நிந்திக்கிறார்கள். சீ சீ, நீ போ வெளில, நீ எல்லாம் என் கிட்டக்கே வராத. புகழ் பெற்றவன் அனைத்து 7 7 14 லோகங்களிலுமே அவன் மதிக்கப்படுகின்றான். மிக உயர்ந்த நிலையில் உள்ள மகா பண்டிதர்கள், சான்றோர்கள், பிராமணர்கள், முனிவர்கள், ரிஷிகள், அப்படி இருக்கக்கூடியவர்கள் நிலையான புகழை பெறுவதற்காக பலவிதமான நற்காரியங்களை, நல்ல செயல்களை எல்லாம் செய்கிறா இல்லையா லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான். அப்பியகம் ஜீவிதம் ஜக்யாம் யுஷ்மான் வா புருஷசபாஹ அபவாத பயாத்தீத கிம் புனர்ஜன காத்மஜாம். இப்போ சொல்கிறார் மூணு பேரையும் பார்த்து, பரதன் லக்ஷ்மணன் சத்ருகுணன் மூணு பேரையும் பார்த்து ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், நீங்கள் மூன்று பேரையும் ஆணியர்கள், அதாவது ஆண் காளைகள். இப்போ ஊர் மக்களால் என் மீது சுமத்தப்பட்டுள்ள இந்த அபவாதத்திற்கு பயந்து என்னுடைய உயிரையும் உங்களையும் கூட நான் தியாகம் செய்ய தயாராக செய்து விடுவேன் அப்படின்னு என்னுடைய மனதானது எண்ணும்போது என்னுடைய பாரியாளாகப்பட்ட தருமத்தினியாக இருக்கக்கூடிய மகா பதிவிரதை சீதையை தியாகம் செய்கிறது அப்படின்றது எனக்கு என்ன கஷ்டமான காரியமா என்ன அப்படின்னு ராமபிரான் தன்னுடைய தம்பிகள்கிட்ட கேட்டாராம். தஸ்மாத் பவந்த பசியந்து பதிதம் சோகசாகரே நகி பசியாம்யகம் பூதம் கிஞ்சித் துக்கம் அதோதிகம். இப்போ சொல்கிற ராமபிரான் தன்னுடைய தம்பிகள்கிட்ட, இந்த மாதிரி இக்கட்டான ஒரு சோகக்கடலில் வந்து வீழ்ந்திருக்கக்கூடிய என்னுடைய நிலையை வந்து நீங்கள் 3 பேரும் பாருங்க. அதை காட்டிலும் அதிகமான துக்கத்தை வந்து வேறு எந்த பிராணியும் அனுபவித்தது அப்படின்ட்டு நான் வந்து என்னுடைய செவியில் கூட நான் கேட்கல அப்படின்னா ராமபிரான். ஸ்வஸ்துவம் பிரபாதே சௌமித்ரே சுமந்திராதி ஸ்திதம் ரதம் ஆரோக்கிய சீதா மாரோப்பிய விஷயாந்தே சமுஸ்ருஜா. இப்போ ராமபிரான் சொல்கிறார், அதனால லக்ஷ்மணா நீ என்ன செய்யணும் தெரியுமா? நாளைக்கு காலையிலேயே விடிந்த உடனேயே, விடியறதுக்கு முன்னாலேயே சுமந்திரர் இருக்காருன்னா அவர் வசத்தில் இருக்கக்கூடிய தேரில் சீதையை வந்து ஏற்றிக்கொண்டு இந்த நாட்டினுடைய எல்லைக்கு வெளியே கொண்டு போய் நீ விட்டு விட்டு வந்துரு அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் லக்ஷ்மணனுக்கு உத்தரவு போட்டாராம், ஆணையிட்டாராம். கங்காயாஸ்து பரே பாரே வால்மீகேஸ்து மகாத்மனஹ ஆசிரமோ திவ்ய சங்காசஸ் தமசா தீர மாஸ்ரிதா. இப்போ சொல்கிற ராமபிரான் லக்ஷ்மணன்ட்ட, லக்ஷ்மணா, கங்கையினுடைய அக்கறையில் அந்த பக்கம் தமசா அப்படின்னு ஒரு நதி ஓடின்னு இருக்கு. அந்த தமசா நதியானது ஓடினார் போல, அதை ஒட்டினார் போல வால்மீகி என்ற ஒரு மகாமாமுனிவர், அவர் தான் இந்த ராமாயணத்தையே எழுதியவர். அந்த முனிவருடைய புனிதமான ஆசிரமமானது இருக்கு லக்ஷ்மணா.
தத்ரைனாம் விஜனே தேசே விஸ்ருஜ்ய ரகுநந்தனா சீக்கிரமாகச்ச பத்திரம் தே குருஷ்வாவசனம் மம ந சாஸ்மின் பிரதி வக்தவ்யா சீதாம் பிரதி கதஞ்சனஹ. இப்போ சொல்கிறார், தன்னுடைய தம்பியாகப்பட்ட லக்ஷ்மணா பார்த்து ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார், அப்பா ரகுநந்தனா, ரகுநந்தனா அப்படின்னா என்னன்னாக்கா, ரகு என்றாலே ஸ்ரீ ராமபிரான், நந்தனா என்றால் லக்ஷ்மணன். அவனா நீ வேற நான் வேற இல்லை, அதை தான் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறார். ரகுநந்தனா, மக்கள் நடமாட்டமே இல்லாத அந்த இடத்துல இந்த சீதையை கொண்டு போய் நீ விட்டுட்டு விரைவில் நீங்கள் வந்து திரும்பி வந்துடணும். நீ அங்கேயே காத்துட்டு இருக்கக்கூடாது. அவ கண்ணில் படாமல் நீ ஓடி வந்துடணும். இங்கே நீ வந்து என்னோட சொல்படி நடப்பாயாக, இது என்னுடைய ஆணை. சீதையை பற்றிய இந்த விஷயத்தில் இனி யாரும் என்கிட்ட எதிர்த்து பேசவே வேண்டாம் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். தஸ்மாத்வம் கச்ச சௌமித்ரே நாத்திர காரியா விசாரணா அப்ரீ திர்ஹி பராமஹ்யம் துவய்யேதத் பிரதிவாரித்தே. இப்போ சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா சரி நீ இப்போ வந்து போகலாம், இனி இந்த காரியத்தை குறித்து நாம் யாரும் ஆலோசிக்கவே வேண்டாம். ஆனால் லக்ஷ்மணா ஒன்று கேட்டுக்கோ, நீ இந்த விஷயத்தை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு முயற்சி செஞ்சன்னா உனக்கும் எனக்கும் மன கஷ்டமானது ஏற்படும் அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். சாபிதாகி மயாயுயம் புஜாபியாம் ஜீவிதேன சா ஏமாம் வாக்கியாம் தரே புரூயூர் அணுநேத்தும் கதஞ்சனா அஹிதா நாமதே நித்யம் மதபீஷ்ட விகாதனாத் மானயந்தோ பவந்தோ மாம் யதி மச்சாசனே ஸ்திதாஹ.
இப்போ ஸ்ரீ ராமபிரான் வந்து சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்டக்க, லக்ஷ்மணா, என்னுடைய தோள்கள் இருக்கணும், அதனுடைய வீரத்தின் மீது என்னுடைய வாழ்க்கையின் மீதும் நான் உனக்கு ஆணையிட்டு சொல்கின்றேன். என்னுடைய காலில் விழுந்து பணிந்து, அதாவது காலில் விழுந்து சாட்டாங்கமாக விழுந்து பணிந்து நான் கூறியதை வந்து மாற்ற விரும்பக்கூடியவன் என்ன தண்டனைக்கு உள்ளாவான் தெரியுமா? என்னுடைய விருப்பத்தை தகர்த்த குற்றத்தால் எப்பொழுதுமே எந்த க்ஷணமுமே என்னுடைய நலனில் அக்கறை இல்லாதவனாகவே அவன் கருதப்படுவான். உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது. நான் உனக்கு அண்ணனும் கிடையாது, எனக்கு தம்பியும் கிடையாது. ஆகவே நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னாக்கா, என்னுடைய தம்பிகளாகப்பட்ட பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன் நீங்கள் மூவரும் என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ளவர்களாக இருந்தால் நான் இப்பொழுது சொன்ன விஷயங்களை உடனடியாக செய்ய வேண்டும் என்று செயல்படுங்கள் அப்படின்னுட்டு ஸ்ரீராமபிரான் மூன்று தம்பிகள்கிட்டையும் சொன்னாராம். இதோத்ய நீயதாம் சீதா குருஷ்வ வசனம் மம பூர்வமுக்தோ அகமனயா கங்காதீரே அகமாசிரமான பஷ்யேயமிதி தஸ்யாஸ்ய காம சம்வர்த்தியதாமயம். இப்போ சொல்கிறார் ராமபிரான், அதனால் இந்த க்ஷணமே இப்போதே சீதையை வந்து அழைத்து சென்று என்னுடைய கட்டளையை வந்து நீ நிறைவேற்றுவாயாக லக்ஷ்மணா. மேலும் அந்த கங்கை கரையில் இருக்கக்கூடிய முனிவருடைய ஆசிரமங்களை பார்க்க நான் வந்து விரும்புகிறேன் அப்படின்னுட்டு நான் வந்து நமது அயோத்தி மாநகரம் அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய அசோகவன பூங்காவில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது சீதா பிராட்டியானவர் என்னிடம் அந்த வரத்தை கேட்டார்கள். நான் அவர்களுக்கு கொடுத்தேன். அதனால் அவர்கள் என்னிடம் கேட்ட இந்த விஷயமும் இப்போ கொண்டு போய் நீ விடக்கூடிய இந்த சமயமும் ஒன்றாக வந்து சேர்ந்திருக்கு. அதனால் என்னோட விருப்பமும் நிறைவேற்றப்பட்டதாக இருக்கும் லக்ஷ்மணா அப்படின்னாராம் ராமபிரான்.
ஏவமுக்த்வா து காகுஸ்தோ பாஷ்பேன பிஹிதானனஹ பிரவிவேச தர்மாத்மா பிராத்ருபி பரிவாரிதः சோக சம்லக்ன ஹிருதயோ நிசஸ்வாச யதா துபஹா. இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய தம்பிகள்கிட்ட சொல்லிவிட்டு கண்ணீர் நிரம்பிய கண்களோட தன்னுடைய சகோதரர்களாகப்பட்ட பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன் அவர்கள் புடைசூழ துயரத்தில் மூழ்கிய நெஞ்சத்தோட யானையானது படுத்துட்டு இருக்கும்போது ஒரு பெரும் மூச்சு விடும். அதை பார்த்தாலே நம்மளுக்கே பயமாக இருக்கும். அது போல பெருமூச்சு விட்டு கொண்டு தன்னுடைய மாளிகைக்குள்ள காகுத்தராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் பிரவேசித்தாராம். இத்தியாஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவியே உத்தரகாண்டே 45 சர்க்கா. ஸ்ரீமத் பால வால்மீகி ராமாயண உத்தரகாண்டத்தில் 45வது சர்க்கமானது பூர்த்தியானது. சுபமஸ்து. ததாஸ்து.